Hi friends, welcome back to the channel Daddy Pillai. So இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிண்டி சிறுவர் பூங்காவுக்கு தான் போகிறோம்.
நடு ரோட்ல போய் வண்டி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரியானை அஸ்வந்தை நாங்கள் விட்டு
இந்தியாவா? இவங்க ஃப்ரெண்டா?
இவன் யாரா புதுசாக இருக்கான்?
எல்லாருமே உங்க ஃப்ரெண்டா?
உன் பேர் என்னப்பா? உன்னை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
பாய்.
ஓடாடி பிள்ளை.
உக்காருங்க.
எங்கே போகிறோம்?
அசத்துக்கு தெரியாது.
ரியா நீ சொல்லு, எங்கே போகிறோம்?
நாங்க Guindy children's park.
Okay. Hi friends, welcome back to the channel Daddy Pillai. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க் தான் வந்திருக்கோம். லாஸ்ட்டாக எப்போ வந்ததுன்னா நம்ம கொரோனா லாக்டவுனுக்கு டென் டுவெண்ட்டி டேஸ் பிஃபோரில் வந்து ஒரு அனிமேஷன் ஷோ ஒன்று நடத்துனாங்க. அப்போ வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வரும். இதுக்கிடையில் வந்து ஒன் இயராக க்ளோஸ்டுலாம் இருந்தது. ஏன்னா உள்ளே வந்து ரெனிவேட் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுனால. ஸோ இப்போ வந்து ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலாமேன்னு வந்திருக்கோம். இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால ரொம்பவே கூட்டமாக இருக்குது. நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. டிக்கெட்லேயுமே நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடிலாம் அடல்ட்டுக்கே டுவெண்ட்டி ருபீஸ் தான், இப்போ சிக்ஸ்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதை தவிர எக்ஸ்ட்ரா கேமரா அந்த மாதிரிலாம் வச்சுருந்தா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு பெரிய பார்க்கிங்காக ரெடி பண்ணியிருக்காங்க. வெளியில் வந்து ஜூ காஃபேயும் ரெடி பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் ஓப்பன் பண்ணல, இனிமே தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நல்ல ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்கு நடுவில் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லா சில்லுன்னு இருக்குது. ஸோ எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத உள்ளே போய் பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா.
ஜூ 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 ஜூ.
இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்களை
காக்கா தெரியுதான்னு பாரு. இதோ இங்க ஃப்ரண்ட்லயே உட்காந்துருவாங்க ஒண்ணு இதுலயே.
உள்ள போய் பார்க்கலாம். இந்த சைடு பார்க்கலாம்.
ஏ அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு ஒண்ணு.
என்ன நாறுது? ம், ம்.
நிக்கிறதுக்குன்னா மரம்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க உள்ள.
ஆமா.
பாபா டியர்.
சாம்பார் டியரா எங்க போட்டிருக்கு?
சாம்பார்
சாம்பார்
அது பாத்துட்டு இருக்கே, இங்க வா.
கடமான்.
ஜூம் பண்ணு,
நான்
நல்லா ஜூம் பண்ணு. அதோட ஃபேஸ் தெரியுற மாதிரி நல்லா அப்படியே மேலே தூக்கி காட்டு.
டாடி பாருங்க, சின்னதா இருக்கு.
ஆ
இவ்ளோ இதுக்கு இவ்ளோ பெரிய கூடு, இதுக்கு எதுக்கு இவ்ளோ தண்ணி?
அது குடிக்கும், அவ்வளோ தண்ணி குடிக்கும். வா வாங்க.
ஓ பெருசு இருக்கு, உள்ள பெருசு இருக்கு அதுக்குள்ள.
இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
இதுல தொங்குடா.
ஆ
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
இந்தா, நான் வந்து மங்கியை ஃபோட்டோ எடுக்க போகிறேன்.
ஆ ஆ
புடி, ரெண்டு கையில புடிடா.
இருந்தாங்க, கண்ணாடி பிடிங்க. அப்புறம்
அதுக்கு தான் கண்ணாடிலாம் பேக்கில் வச்சிருந்தோம்.
டாடி முதல்ல இந்த கரக்கு தூக்குங்க. ஏ மொத பாருங்க, மொத பாருங்க. எங்க எல்லாம்
பிடிக்க முடியல. வா.
டாடி
இதுக்கு பேர் என்ன? பிளாக் பக்கா.
பிளாக் டியர். டாடி டாடி அதோட குட்டியை மட்டும் அந்த சைடு விட்டுருக்காங்க.
நல்லா இருக்கு பாருங்களேன். அதுக்கு வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு. சே.
தெரியுதா?
டாடி அதோட குட்டியை மட்டும் ஏன்
கூப்பிடு. ஹொய்.
அது எப்படி ஏன் ஃபுல்லா டியரா இருக்கு?
தெரியுதா? நீ சும்மா கத்தி பாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல டியர் தான் இருக்கும் எல்லாமே.
ஆ
முன்னாடி எதுவுமே இல்லாம இருந்ததுக்கு இப்போ இதெல்லாம் இருக்கேன்னு பார்க்கலாம்.
நடுவுல பாரு ஒரு பாண்ட் இருக்கு.
இதோ பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, பக்கத்துல பாரு, இங்கே பாரு.
எங்க இருக்கு?
இதோ முடிஞ்சு பாரு.
வருது வருது. டாடி ஒரு முறுக்கடுங்க.
ஏய் அதெல்லாம் போடக்கூடாதுடா. பக்கிங் ட்ரீ தான்.
ம் சரி வாங்க அடுத்தது.
இங்க எங்க ஒண்ணுமே இல்ல. நரி.
ஏய், இங்க உட்காந்துருக்கு பாருடா. அங்க பாருடா.
கோல்டன் ஜாக்லா.
நாய் இல்லடா, அது குயில். நாய் இல்லடா, குயில் பார்க்கு.
எங்க இருக்கு?
இதோ இருக்கு பாரு.
உள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டீர்ஸ் தான் இருக்கும். ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைன் போர்டு வச்சுருக்காங்க. எந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்றத இந்த சைன் போர்டே பார்த்து நம்ம மூவ் பண்ணிக்கலாம்.
இதோ இருக்கா? இதோ படுத்துருக்கு பாரு, தெரியுதா? சரி சரி, வாங்க போலாம். அவ்வளோதான், வாங்க வாங்க.
Hi, I am golden jackal எழுதியிருக்கு. நான் நான் விடியற்காலை மற்றும் சாயங்கால நேரத்தில் வேட்டையாடும் சுறுசுறுப்பான விலங்கு. தாவரங்கள் மற்றும் இறைச்சி இரண்டையுமே உண்ணும் சர்வ உண்ணி நான். ஒரு வாழ்க்கைக்கு ஒரு துணையை மட்டுமே தேர்வு செய்யும் நாங்கள் ஜோடியாக ஒரு குகையை கண்டுபிடித்து ஒன்றாய் உணவை பகிர்ந்து வாழ்கிறோம். ம் ஒயிட் பீகான் நல்லா இருக்கு இந்த பிளேஸ். என்ன அந்த அதுக்கு ஒரு வீடு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கு.
ம் ம் வாங்க.
பார்க்கு உள்ளே கூட ஒரு பெரிய கஃபே இருக்குது. பட் ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால நாங்கள் உள்ளக்க போகலை. ஏன்னா வந்து நாங்கள் ஈவினிங் டயத்தில் தான் வந்தோம். பார்க்கோட டைமிங் பார்த்தீங்கன்னா morning nine thirty to evening five thirty தான். ஃபைவ் தேர்ட்டி ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே எல்லாரையும் வெளியில் போக சொல்லி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரெடி ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அங்கே நின்றுட்டு இருந்தால் ரொம்ப டைம் ஆயிருமே அப்படின்றதுக்காக நாங்கள் கஃபேக்கெலாம் போகலை.
ம் என்னது?
உள்ளே சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம் நாங்கள்.
ரியான், ரியான், உன் பேக் பேக்ல என்ன வச்சிருக்க?
முறுக்கு, தண்ணி, கக்கிட்டு.
ஏ ரியான் வா, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ம் உட்காந்து பாரு. கூப்பிடு,
ஏன் கத்தவே மாட்டேங்குது?
நீ வேணா கத்தி பாரு.
நீ வேணா கத்தி பாரு.
எப்படி கத்தும்?
கூப்பிடு, கொக்கர கொக்கரக்கோ. சரி வாங்க போலாம்.
டாடி எங்க போறீங்க?
அதே அனிமல் தான். சி அதே பேர்டு அனிமல் தான் தெரியுமா?
இது ஈமு கோழி.
அது அது என்னதப்பா?
அது ஆஸ்ட்ரிச், இது ஈமு.
ஆர்ஸ்டிச்சா? இது ஈமுவா?
ம், அதனால மனுஷன் சைஸுக்கு பெருசா அது குதிரை மாதிரி இருக்கும் அது.
ம்.
இது அப்படி இல்லை, இது டைனோசர் சைஸ் மாதிரியே இருக்கு.
அதுக்கு எப்படி அது எட்டும்? அதுக்கு என்னது?
பாபா.
இது பேர் என்ன? Java finch. எனது வசிப்பிடம் இலை உயர்ந்த ஊசி இலை நிறைந்த கலப்பு வனப்பகுதிகள் மற்றும் பயிரிடப்பட்ட பகுதிகள். உணவு பல மரங்களின் விதைகள் மற்றும் மொட்டுக்கள்.
டக்கு
டக்கு பிளாக் டக்கா? Black duck. இங்க என்ன இருக்கு? இங்க இங்க வந்து டாட்டாய்ஸ் இருக்கு. டாட் பாரு, இந்த இருக்கு பாரு, இங்க பாரு எவ்வளோ உள்ளக்கு போயிருக்கு.
இதோ இருக்கேடா, இங்கே தான் முன்னாடி இருக்கேடா. இதோ நிக்குது பாரு, இதோ இருக்குது பாரு ஓடு.
இந்த இருக்கு,
கல்லு மாதிரி இல்லடா.
இதுதான் டாட்டாய்ஸ். இது எப்படி இது பண்றது?
ஆமா ஆமா, கல்லு பிரச்சனை ஓடுமா?
ஸ்டார் டாட்டாய்ஸ் இதுக்கு பேரு. இந்த அங்க ஒண்ணு கூட இருக்கு.
கல் எடுத்து தூக்கி போடுங்க.
வேணாம் வேணாம், விடு வா.
இருக்கிறதே தெரியலல்ல.
சரி வா. ஆமா
இங்க என்ன இருக்கு? கிளி, ஆப்பிரிக்கா காதல் பறவைகள். கிளி பாருங்க.
அது வேற இது வேற டாடி.
இது வந்து லவ் பேர்ட்ஸா, ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸா.
எது
இதுவா அதுவா?
அது
இது வந்து ரோஸ் ரிங் ரிங்குடு பாரு.
இது கிளி தானா? அதான் என்னது என்னது கிளி மூக்கு, ரெட்டு கிளி மூக்கு.
பார்
ஒரு ஸ்னேக் பார்க்கலாமா?
ஆ சரி போகலாம்ப்பா, வாப்பா.
இருக்குல்ல, அங்கதானே crocodile இருக்கும் டாடி.
ஆ ஆ ஆமாம், அங்கதான், அதான் அங்கதான்.
என்ன
அது கிளி, பச்சை கிளி.
இங்க குரங்கு இருக்கும். ஐயோ, அதுக்கு வீடை பாருங்க எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்கன்னு, நல்லா இருக்கு பாருங்க.
குரங்கு அங்க இருந்துச்சுமா. இப்பதான் குரங்கு பார்த்தோம்.
குரங்கு பாத்தியா?
பக்கி பக்கி.
முன்ன என்ன அனிமல் இருந்ததோ அதே தான் இப்பயும் இருக்குது. என்ன ஏரியாவை கொஞ்சம் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. முன்னாடிலாம் வந்து ரோடெல்லாம் இருக்காது. ஸோ இப்போ வந்துட்டு நல்லா பார்த்து ஏரியாலாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா க்ரீனிஷாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபவுண்டெயின்லாம் வச்சுருக்காங்க. முன்னாடி ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்கும்.
அம்மா இங்க வாங்க.
என்ன இருக்கு?
அதான் பாரு, செங்கல் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கு.
செங்கல் மாதிரியா காலாங்கல் மாதிரி உட்காந்து
ஆமா, அது இப்படிதான் இருக்கும். ரியாக்ட் பண்ணவே பண்ணாதானே, ரியாக்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ரியாக்ட் பண்ணணும்னா அதுக்கு ஏதாவது போட்டா ரியாக்ட் பண்ணும்.
என்னது?
அதுக்கு ஏதாவது சிக்கன் மட்டன் போட்டா ரியாக்ட் பண்ணும்.
இதுக்கு ஏன் ஃபுட்டே இல்ல?
தூங்குதா?
ஆமா, கண்ணை மூடி இருக்கு பாருங்க. ஐயோ, அந்த பாருங்க, இந்த கண்ணு திறந்துருக்கு அதுக்கு. ஐயோ, ஓடிடு,
என்னடா எதுவுமே தெரியாத பாரு பாருன்னா என்னடா பார்க்க சொல்ற? தெரியுதா? இல்லடா,
என்னது இது?
அது ஏதோ ஒரு அனிமல், பட் ஆனா அது தெரிய மாட்டேங்குது.
இதுதான், அது பேர் என்ன?
மரநாய். மரணம்
மரநாயா
உள்ளதான் இருக்கும்.
இருக்கும், ஆனா நமக்கு தெரியாது இதானு.
நைட்டு தான் வெளியே வரும் அது. நைட் நைட்ல தான் அது வெளியவே வருமாண்டா. வாடா
எது இதுக்குள்ள இருக்குமா?
நைட்டு தான் அது. வா, அது நைட்ல தான் வெளியே வருமா.
காலையில மத்தியானம் சாப்பிடாம தான் இருக்குமா?
அப்படியே இருக்கு, நைட்டு தான் சாப்பிடணும். கரெக்டா கேட்ட மாதிரி.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மம்மல்ஸ் அண்ட் ரெப்டைல்ஸ் இருக்குது. ஸோ நிறைய வந்து அங்கங்கே குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த சீசா சர்க்கஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கே வந்திருப்பாங்க போல், ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு. ஸோ நிறைய குரூப் குரூப்பாக அங்கங்கே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டு விளாண்டுட்டு இந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சு போய் இருக்கிற மாதிரி இருக்குமா. ஸோ பார்க்கவே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது, எப்படா போவோம் அப்படின்னு. இந்த அனிமல்ஸுமே பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் தூங்கிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ரியாக்ட் பண்ணால் தானே நமக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. என்னம்மா தூங்குது அப்படின்ற மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க விலங்குகள்லாம். இது என்னது? இதுக்கு ஊஞ்சல்லாம் கொடுத்துருக்காங்க.
போயிடுச்சு உள்ள. ஊஞ்சல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. சாம்பல் நிற நந்தி லங்கூர் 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 இந்தியன் லங்கூர் இருக்கு. ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு ஊஞ்சல் கட்டி விட்டுருக்காங்க. சண்டை வந்துடும்ல இல்லாட்டா. இந்த ஒன்று இருக்கு, அங்க ஒன்று இருக்கு. இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ஊஞ்சல், அதுக்கு ஒரு ஊஞ்சல். இது பார்த்தீங்கன்னா ஸ்னேக் ஸ்டேஷன். பக்கத்தில் வந்து டொடாய் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இதுக்கு நான் போகலை, ஹஸ்பண்டும் பசங்களும் மட்டும்தான் போயிட்டு வந்தாங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த பில்டிங்கில் ஸ்னேக் பார்க்கே இருக்குது.
என்னாச்சு?
இதுக்கு தனியாக டிக்கெட் எடுத்து நம்ம போய் பார்க்கணும். ஸோ எனக்கு ஸ்னேக்னாலே கொஞ்சம் அலர்ஜி அப்படின்றதுனால நான் போகலை. ஸோ ஹஸ்பண்டுமே வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த பார்க்குக்கு நாங்கள் நிறைய தடவை வந்திருக்கோம். ஆனால் ஒரு தடவை கூட நாங்கள் ஸ்னேக் பார்க் போய் நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஸோ வந்ததும் வந்துட்டோம். அப்படியே கீழே கத்திப்பாறை பிரிட்ஜுக்கு கீழே வந்துட்டு அர்பன் ஸ்கொயர் இருக்குல்ல, ஸோ அங்கே போயிட்டு போகலாமே அப்படின்னு வந்தோம்.
நோ நோ நோ,
ஸோ வந்து எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. ஸோ உள்ளே போய் பார்த்தோம்.
இதெல்லாம் குழந்தைங்களோடதுடா.
ரொம்ப அமௌண்ட்டு அதிகமாகவே இருந்தது நம்ம ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது. சரி சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு, ஸோ பக்கத்தில் வந்ததுக்கு சும்மா போகக்கூடாதே அப்படின்னு ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலான்னு உள்ளே போனோம்.
நீங்க மேட்டு பாக்குறீங்களா? வாங்கலாமா?
நான் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், பசங்களும் சாப்பிட்டாங்க. அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அவ்வளோதான்
டாடி டேடி வாடி வாடி.
அவ்வளோதான் வந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Daddy Pillai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ டைம் இருந்தால் கண்டிப்பாக கிண்டி பார்க்குக்கு போங்க, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you.